அன்பான நண்பர்களே வணக்கம். நான் ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியில் கேட்கப்பட்ட விடுகதையும் அதற்கான விடையும் பார்க்கலாமா? 6 எழுத்துக்களை கொண்ட வார்த்தை. முதல் எழுத்தும் மூன்றாம் எழுத்தும் சேர்ந்தால் வட இந்திய புண்ணியஸ்தலம் வரும், காசி. ஐந்தாவது இரண்டாம் மற்றும் மூன்றாவது எழுத்தோடு சேர்ந்தால் கிரிக்கெட்டோடு தொடர்புடைய ஒரு கோப்பை வரும், ரஞ்சி. மூன்றாவது எழுத்து ஐந்தாவது ஆறாவது எழுத்தோடு சேர்ந்தால் தலை வரும், சிரம். உன் என்பதை இப்படியும் சொல்லலாம். ஐந்தாவது நான்காவது எழுத்துக்கள் சேர்ந்தால் வரும், புசி. மொத்தம் சேர்த்த வார்த்தை காஞ்சிபுரம். முயற்சி செய்தவர்களுக்கு பாராட்டுக்கள். இன்றைய பழமொழி: உன்னை பிடி என்னை பிடி உலகத்தால் தலையை பிடி. உன்னையும் என்னையும் பிடித்த பிறகு போதவில்லை என்று உலகாளும் தேவியின் தலையிலேயே கையை வைத்தாளாம். கேட்டது எல்லாம் செய்து கொடுத்தும் மேலும் ஒன்றை கேட்பவனை குறித்து சொன்னது. இதற்கு உதாரணமாக ஒரு புராண கதை உண்டு. பாண்டவர்கள் சூதாட்டத்திலே தோல்வியுற்று அனைத்தும் இழந்தபோது திரௌபதி ஒரு சபதம் எடுத்தாள். துச்சாதனனும் துரியோதனனும் கொல்லப்படும் அன்றுதான் தன் விரித்த கூந்தலை முடிப்பது என்பதுதான் அந்த சபதம். கண்ணனின் அனுகிரகத்தால் அவை நிறைவேறிய பின் அவள் மீண்டும் ஒரு சபதம் செய்தாள். தன் குழந்தைகளை கொன்ற அஸ்வத்தாமன் கொல்லப்படும் வரை அவள் தன் கூந்தலை முடிவதில்லை என்று. ஆக ஒன்று முடிந்தால் இன்னொன்று. இதையே உன்னை பிடி என்னை பிடி உலகத்தால் தலையை பிடி என்றனர். இன்றைய தகவல் பார்க்கலாமா? அலுப்பு சலிப்பு. உடலில் உண்டாகும் வலி அலுப்பு. உள்ளத்தில் ஏற்படும் வெறுப்பும் சோர்வும் சலிப்பு. இன்றைய விடுகதை. 7 எழுத்துக்களை கொண்ட வார்த்தையை கண்டுபிடியுங்கள். முதல் 3 எழுத்துக்கள் ஒரு தோல் இசைக்கருவியை குறிக்கும். முதல் எழுத்து மூன்றாம் எழுத்து மற்றும் நான்காம் எழுத்துக்களோடு ஏழாம் எழுத்தும் சேர்ந்தால் ஒரு தேனி மாவட்டம் ஊர் வரும். ஐந்தாம் எழுத்து இரண்டாம் மூன்றாம் எழுத்தோடு சேர்ந்து தேரை இழுக்க உதவும். ஐந்தாம் எழுத்து 6 7 எழுத்துக்களோடு சேர்ந்தால் காடு வரும். இதில் மறைந்துள்ள வார்த்தை என்ன? கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே. விடுகதையின் விடையுடன் அடுத்த பகுதியில் சந்திக்கிறேன்.